Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாம்பார் ப்ரீமிக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி கூட ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு உடனடியாக சாம்பார் தயாராகிரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கட்டி பெருங்காயம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு துவரம்பருப்பு வந்து ஒரு கப் சேர்த்து நல்லா கடாயில் மிதமான சூட்டில் நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. பருப்பில் உள்ள ஈரத்தன்மையும் போகணும், அதே சமயம் பச்சை வாசனையும் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை விடாமல் வறுத்துட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவுக்கு தயாராகிருக்கும். பருப்போட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கக்கூடாது. இந்த மாதிரி வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க, சூடு ஆறட்டும். இதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. மல்லி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மல்லியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். மல்லியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மட்டும் வறுப்பட்டுட்டு இந்த அளவுக்கு செவந்து வரணும். அப்போது அதையும் சேர்த்து அதே பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மூணு பொருள் கூட ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு மட்டும் ஆட் பண்ணி இந்த மூணு பொருளையும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரும், வெந்தயம் கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த சமயத்தில் எடுத்து பிளேட்டில் வந்து கொட்டி ஆற வச்சுருங்க. இதுக்கப்புறமா ஏழு எட்டு வரமிளகாய் சேர்த்து இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நீங்கள் முழுவதுமாக நார்மல் வத்தல் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பாதி காஷ்மீரி சில்லியும் பாதி நார்மல் வத்தலுமா சேர்த்துக்கலாம். வத்தல் வந்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் எடுத்து ஆயில் எதுவும் ஊற்ற வேணாம், அப்படியே சும்மாவே நாலஞ்சு முறை மட்டும் பரட்டி விட்டிங்கன்னா அதில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். இதில் உள்ள விதை நார் ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து ஒரே ஒரு கட்டி பெருங்காயம் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அதே தான் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க பெருங்காயத்தூள் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். மிக்சி ஜாரில் வந்து நல்லா சூடு ஆற விட்டு பவுடர் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக கிடைக்கும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பல்ஸில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு அரைச்சி கிடைக்கும். அப்புறம் வந்து சூடு அந்த பவுடரையுமே ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பவுடர் அரைச்சதுமே டப்பாவில் போட்டு அடைச்சிடாதீங்க, வேத்துரும். இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு பருப்பு எதுவும் அவிக்கணும்னு அவசியம் இல்லை. தாளிதம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா காய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தாளிதம் கூட இந்த பவுடரை ஆட் பண்ணிட வேண்டியதுதான். புளி கூட கரைச்சி விடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பேருக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இப்போ தண்ணியாக இருக்கையில் கொதித்து வரும்போது நல்லா திக்காயிரும். கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி நல்லா கலந்து விட்டிங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சாம்பார் வந்து நல்லா கெட்டிப்பட்டுரும். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க, இல்லைனா அப்படியே இறக்கி வச்சிங்கன்னா சூப்பரான சாம்பார் தயாராகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த ரெசிபிக்கு மிளகு ஜீரகம் மட்டும் சேர்த்துக்காதீங்க, அதுதான் முக்கியமான டிப்ஸ். Thanks for வாட்சிங். Please like and subscribe.